தூத்துக்குடி அருகே உள்ள பிரத்தியங்கிரா தேவி ஆலயத்தில் அஷ்டமி தினத்தை முன்னிட்டு உலக நன்மைக்காக கால பைரவருக்கு நூற்றி எட்டு மூலிகைகள் பழங்கள் கொண்டு யாகசாலை பூஜை. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம். இன்று அஷ்டமி தினம். இந்த தினமானது கால பைரவருக்கு உகந்த தினமாக அனுசரிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து இன்று தூத்துக்குடி அருகே உள்ள அய்யனடைப்பு பகுதியில் அமைந்துள்ள பிரத்தியங்கிரா தேவி ஆலயத்தில் அமைந்துள்ள கால பைரவருக்கு உலக நன்மை மற்றும் விவசாயம் செழிக்க வேண்டிய சிறப்பு பூஜை நடைபெற்றது. மேலும் நூற்றி எட்டு மூலிகைகள் நவதானியங்கள் கனிகள் மூலம் யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. மேலும் மிளகாய் மாலை பக்தர்களால் கால பைரவருக்கு சாத்தப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கால பைரவரை வழிபட்டு சென்றனர்.
இன்று மகா காலபைரவ அஷ்டமியை முன்னிட்டு நம்முடைய பீடத்திலே உலக நன்மைக்காகவும் விவசாயம் செழிப்பதற்காகவும் நாட்டு மக்கள் அனைவரும் நலமோடு இருப்பதற்காகவும் மகா ஹோமமானது நூற்றி எட்டு மூலிகைகள் கனிவர்க்கங்கள் திரவியங்களை எல்லாம் கொண்டு சூக்த ஹோமங்கள் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. மகாபைரவருடைய யாகத்திலே எல்லா விதமான நோய்களும் வறுமைகளும் நீங்கி உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ இந்த மகா அஷ்டமியிலே நடத்தக்கூடிய பூஜை உலகத்தினுடைய அனைத்து மக்களுக்கும் சென்றடைந்து பைரவர்களாலே அனைவரும் நோயின்றி வறுமையின்றி நீடோடி வாழ்வார்கள் என்பது பைரவருடைய வாக்கு.
ஸ்வாஹா.
ஓம் கணான அன்வங்க உபமஸ்ரவஸ்தமோ
ஜேஷ்டராஜம் பிரம்மணான் பிரம்மணஸ்பதியான சின்மன்
உபமஸ்ரவஸ்தமோ.
ஜேஷ்டராஜம் பிரம்மணான் பிரம்மணஸ்பதியான சின்மன் முதிசாதனங்கிரி ஸ்வாஹா.
ஓம் கணானாந்த்வா கணபதி குங்க.
ஜேஷ்டராஜம் பிரம்மணான் பிரம்மணஸ்பதியான சின்மன் முசாகினி ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சர்வஜனம் மே பகவானிய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் கணபதயே வரவரத
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் கண கணபதியே பரவரத சர்வஜனம் மே பஜமானிய ஸ்வாஹா ஸ்வாஹா.
சர்வஜன்மே சமானய ஸ்வாஹா ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கணபதிக்கு யாகமானது சிறப்பான முறையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகாதேவி வித்மஹே விஷ்ணுபத்னி धीमहि।
தன்னோ லட்சுமி பிரதாய ஸ்வாஹா.
ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி.
தன்னோ லட்சுமி பிரதாய ஸ்வாஹா.
வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி.
தன்னோ லட்சுமி பிரதாய ஸ்வாஹா.
ஓம் மகாதேவி ச வித்மஹே ஓம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி.
ஸ்வாஹா.
கணாதிஹாய வித்மஹே மகாதவாய தீமஹி. தேவி ச வித்மஹே விரஞ்சி பத்னி ச தீமஹி.
தன்னோ வாணி பிரதாய ஸ்வாஹா.
ஓம்
வாணி பிரதாய ஸ்வாஹா.
ஓம் வாக்தேவி ச வித்மஹே விரஞ்சி பத்னி ச தீமஹி.
தன்னோ வாணி பிரதாய ஸ்வாஹா.
ஓம் வாக்தேவி வாக்தேவி ச வித்மஹே விரஞ்சி பத்னி ச தீமஹி.
தன்னோ வாணி பிரதாய ஸ்வாஹா.
ஓம் வாக்தேவி ச வித்மஹே விரஞ்சி ஓம் வாக்தேவி ச வித்மஹே விரஞ்சி பத்னி ச தீமஹி.
ஸ்வாஹா. தன்னோ வாணி பிரதாய ஸ்வாஹா.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.